Siruththai. பூனை பேரினத்தின் உறுப்பினரும் பெரிய பூனை குடும்பத்தைச் சேர்ந்த 4 இனங்களில் மிகவும் சிறிய இனமும் இதுவாகும். பூனை இனத்தின் மற்றைய விலங்குகளாக சிங்கம், புலி, ஜாக்குவார் போன்றவை காணப்படுகின்றன. இவை தற்போது ஆப்பிரிக்க பகுதிகளிலேயே பிரதானமாக காணப்படுகின்றது. மேலும் Indonesia, India, Pakistan, Ilangai, Malaysia மற்றும் சீனா ஆகிய நாடுகளில் சிறிய அளவில் காணப்படுகின்றன. இவற்றின் பரம்பல் மற்றும் தொகை வீழ்ச்சியடைந்து வருவதன் காரணமாக பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கத்தினால் அச்சுறுத்தல் நிலை அண்மித்த இனமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பூனை குடும்பத்தின் ஏனைய உறுப்பினர்களுடன் ஒப்பிடுகையில் Siruththai ஒப்பீட்டு அளவில் சிறிய கால்களையும் பெரிய மண்டையோட்டுடனும் கூடிய நீண்ட உடலையும் கொண்டிருக்கும். தோற்ற அடிப்படையில் ஜாகுவாரை போன்று காணப்பட்டாலும் இது ஓரளவு சிறிய உடலை கொண்டிருக்கும். ஜாகுவாரின் உடலில் காணப்படும் தோள்களைப் போன்றே சிறுத்தையின் தோள்களிலும் அடையாளங்கள் காணப்படும். எனினும் சிறுத்தையின் தோளில் உள்ள அடையாளங்கள் மிகவும் சிறியனையாகவும் மிகவும் நெருங்கியதாகவும் காணப்படும். கருமை நிறமான சிறுத்தைகளும் ஜாக்குவார்களும் கருஞ்சிறுத்தைகள் என்று அழைக்கப்படுகின்றன. சூழலுக்கு தக்கதான வாழ்விடத்துக்கு தக்கபடி இசைவாக்கமடையும் தன்மையும் கொண்டவை. பாரமான இரைகளை தூக்கிக் கொண்டு மரங்களில் ஏறும் ஆற்றலும் கொண்டவை. சிறுத்தைகள் தாங்கள் வேட்டையாடும் எந்த ஒரு விலங்கையும் உணவாக உட்கொள்ளும். இதன் வாழ்விடங்கள் மழைக்காடுகளில் இருந்து பாலைவனப் பகுதிகள் வரை காணப்படுகின்றன.